Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்குறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். மறக்காமல் இதற்கான விடைகள் நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ், இது கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, முதல் எழுத்து ஒரு குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சே அப்படிங்கிற எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 2 எழுத்துக்களை பூர்த்தி செஞ்சு நீங்கள் விடைகள் எழுதி அனுப்பலாம். மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து ஒரு ஊரின் பெயர், 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு ஊரின் பெயர். இன்னொரு குறிப்பு, இந்த குறிப்பை சொன்னேன்னா நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சலாம். இந்த சொல்லுக்கு பின்னாடி கோட்டை அப்படின்னு வரும். இந்த ஊரில் வந்து இந்த ஊரை சேர்ந்த ஒரு கோட்டை, இந்த சொல்லுக்கு பின்னாடி ஒரு கோட்டை, இது ஒரு கோட்டை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.